சிக்கலில் இருந்த பூந்தமல்லி மெட்ரோ ரயில் சேவை சிக்கல் தீர்ந்தது. ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் ஏழு மணி நேரத்திற்கு பின்பு தொடங்கி வெற்றிகரமாக நடந்தது. மெட்ரோ பாலத்தில் உள்ள மின்சார வயர் வெடித்து தீப்பொறி பறந்து அறுந்து விழுந்து சிக்கலான தற்காலிகமாக சோதனை ஓட்டம் நிறுத்தப்பட்ட நிலையில் அனைத்து கோளாறுகளும் சரி செய்யப்பட்டு நீண்ட போராட்டத்திற்கு பின் சோதனை ஓட்டம் நடந்தது. பூந்தமல்லியில் இருந்து முல்லாதோட்டம் வரையிலான இரண்டு புள்ளி ஐந்து கிலோ மீட்டர் தொலைவிற்கு மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் தொடங்கி ஆளில்லா மெட்ரோ ரயில் சென்றது. மாலை அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு சோதனை ஓட்டம் நடைபெற இருந்த நிலையில் மின்சார வயர் அறுந்து விழுந்து தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் தற்போது ஏழு மணி நேரத்திற்கு பின்பு இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணி அளவில் வெற்றிகரமாக சோதனை ஓட்டம் தொடங்கி ஆளில்லா மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக சென்றது. குறிப்பாக ஓட்டுநர் இல்லாமல் தானியங்கி முறையில் மெட்ரோ ரயில் இயங்கும் என கூறப்பட்ட நிலையில் மெட்ரோ ரயிலின் மேல் பச்சை, சிவப்பு நிறத்தில் விளக்குகள் எரிந்த நிலையில் ரயிலில் மெட்ரோ நிர்வாக அதிகாரிகள், ஊழியர்கள் பாதுகாப்பு உபகரணங்கள் அணிந்தபடி சுமார் ஐம்பது க்கும் மேற்பட்டோர் பயணித்த நிலையில் வீடியோ மற்றும் புகைப்படம் எடுப்பதை பார்த்து டாட்டா காட்டி கை அசைத்தபடி உற்சாகமாக மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய படி சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல் வெற்றிகரமாக பூந்தமல்லி மெட்ரோ பணிமனையில் தொடங்கி முல்லா தோட்டம் வரை சென்று திரும்பவும் வெற்றிகரமாக மெட்ரோ ரயில் புறப்பட்ட இடத்தில் இருந்து மீண்டும் அதே இடத்திற்கு வந்து சேர்ந்து சோதனை ஓட்டம் வெற்றி அடைந்தது. சோதனை ஓட்டம் இன்று நடக்காது என அங்கு நடந்த சம்பவங்களை வைத்து பலர் கூறிய நிலையில் அந்த தடைகளை உடனடியாக சரி செய்து மெட்ரோ நிர்வாகம் சோதனை ஓட்டத்தை நிறைவு செய்து இருப்பது குறிப்பிடத்தக்கது.